சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பிரதோஷத்தை பற்றி. முதல்ல நந்தியின் காதில் வேண்டுதல் எப்படி வைக்கலாங்கிறத பத்தி பார்க்கலாம். நந்தி கிட்ட எது சொன்னாலும் அது நிறைவேறும். சிவபெருமானுக்கு பாதுகாவலனா இருக்கிறவர் தான் நந்தி. சிவனை பார்க்க போறவங்க அதோட காவலான நந்தி கிட்ட தங்களோட குறைகளையும் வேண்டுதல்களையும் சொன்னோம்னா நந்தி பெருமான் சிவன் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாருன்றது நம்பிக்கை. அந்த வேண்டுதல் நிறைவேறவும் செய்யும். நந்தியோட காதுல சொல்ற நடைமுறைன்றது எல்லா கோவில்லையும் இருக்கு. பெரிய கோவில்ல இருக்கிற சின்ன நந்தி கிட்ட சொன்னா கூட மகா நந்திக்கும் கேட்கும். வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறும்ன்றது தான் இதோட கூடுதல் சிறப்பு. அடுத்ததா சோமவார பிரதோஷ சிறப்பு பத்தி பார்ப்போம். சோமவார பிரதோஷ நாள்ல இருக்கிற விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை தரும் அப்படின்றது ஆன்மீக நம்பிக்கை. நாள் முழுக்க நீர் ஆகாரத்தை தவிர வேற எதையுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும். நெத்தியில திருநீர் பூசி சிவன் நாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கணும். மாலை சிவன் கோவிலுக்கு போய் ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு கைப்பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் இது எல்லாத்தையும் நந்தியம்பெருமானோட கொம்புகளுக்கு இடையில அர்ப்பணிச்சு விளக்கேத்தி நந்தியையும் சிவனையும் வணங்கினோம்னா சனி பகவானால உண்டாகிற சகல துன்பங்களும் விலகிடும். பிரசாதத்தை பெற்றுட்டு விரதத்தை முடிக்கலாம். அடுத்ததா சிவபெருமானுக்கு அபிஷேகமும் நெய்வேத்தியமும் என்ன பண்ணலாங்கிறத பத்தி பார்க்கலாம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமானுக்கும் நந்திக்கும் தூய பசும்பாலை தான் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும். கொண்டக்கடலை, எலுமிச்சை சாதம் இல்லைன்னா தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இந்த மாதிரி நெய்வேத்தியத்தை படைச்சி பக்தர்களுக்கு கொடுக்கறது மூலமா தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ காலத்துல இந்த காப்பரிசி நிவேதனத்தை நந்திக்கு சமர்ப்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. பச்சரிசி, பைத்தம்பருப்பு இதெல்லாம் தண்ணீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி வெல்லம், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்து காப்பரிசி தயாரிக்கணும். நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் இல்லைன்னா வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கு ஏத்தி பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பு. பிரதோஷத்து அன்னைக்கு சிவபெருமானுக்கும் நந்திக்கும் என்ன பொருள் வாங்கி கொடுத்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் பல வளமும் உண்டாகும். தேன் இனிய சாரீரம் கிடைக்கும், அதாவது குரல் வளம். பழங்கள் விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும். நெய் முக்தி பேறு கிட்டும். இளநீர் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் சுக வாழ்வு. சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம். மலர்கள் தெய்வ தரிசனம் கிட்டும். இந்த பிரதோஷ நேரத்துல நமசிவாயன்ற மந்திரத்தை ஜபிக்கிறதுனால நம்மளோட முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செஞ்ச பஞ்சமா பாதகங்கள் எல்லாமே அழிஞ்சிடும். பிரதோஷ காலத்துல பார்வதி தேவியோட கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்துல கோவில 3 முறை வலம் வருவதை பார்த்தா சிறப்பு. முதல் சுற்றுல செய்யப்படுற வேத பாராயணத்தையும், இரண்டாவது சுற்றுல செய்யப்படுற திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றுல நாதஸ்வர இன்னிசையும் இதோட வலம் வந்தபடியே கேட்கறதுனால தோஷங்கள் நீங்கும்.
பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ தினமான சிவபெருமானை வேண்டி நடைபெறும் ஹோமங்களிலும் அபிஷேக ஆராதனைகளிலும் பங்கேற்று வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும், அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், சந்திர கிரக தோஷங்கள் நீங்கும், சித்த பிரம்மை, மனநல குறைபாடுகள் போன்றவை குணமாகும். வேலை கிடைக்காமல் தவிப்பவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்களும் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.